ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் வியாழக்கிழமை காலையில் என்ன சமையல்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வியாழக்கிழமை காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சா என்ன சமையல் ரெடி பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஆல்ரெடி வந்து வெனஸ்டே நோ குக்கிங், ஒன்லி தயிரும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் ஹஸ்பண்டும் வந்து வெளியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நானும் பாப்பா தானே, அதனால் தயிரும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டோம். சரி, இன்றைக்கும் அது மாதிரி இது பண்ண முடியாதுல்ல, கொஞ்சம் தூங்கியாச்சு. சரி, எந்திரிச்ச உடனே என்ன சமையல் பண்ணலான்னு யோசித்தேன். ஆல்ரெடி வந்து நைட்டு வந்து கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி, காலையில் எந்திரிச்சு அது கூட உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி ஒரு பொரியல் ரெடி பண்ணிட்டேன். தயிர் கொடுத்து அனுப்பிச்சிடலாம். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்ல கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல். அதனால் சிம்பிளாக அதை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு சட்னி, தோசை டிஃபனுக்கு தோசைக்கு சட்னி ரெடி பண்ணியாச்சு. அதில் இப்போ புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் காரசாரமான புதினா துவையல், தயிர் சாதத்துக்கும் புதினா துவையலுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா காரமாக இருக்கணும், அப்போ தான் புளிப்பு காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான புதினா துவையல் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான சமையல், ஆனால் டேஸ்ட்டான சமையல். அது என்னென்னா சாதம். தயிருக்கு பால் ஆற வச்சுருந்தேன், அதில் ஒரு கரண்டி தயிர் விட்டு அனுப்பிடுவேன். அது மதியானத்துக்குள்ளே தயிர் ரெடி ஆகிடும். அப்புறம் தோசை, கல் தோசை. அது மாமாவுக்கு மட்டும்தான் கல் தோசை. இன்னும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாங்கன்னா காயாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. மற்றபடி வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நைஸாக தான் தோசை ஊற்றி கொடுப்பேன். ஏன்னா அவங்க வீட்டிலே சாப்பிட்டு போயிடுவாங்க. மாமா மட்டும் தான் ஆஃபீஸ் கொண்டு போய் சாப்பிடுவாங்க. அப்புறம் சட்னி, துவையல், கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல். அப்புறமேட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு சும்மா பர்ச்சேஸ் பண்ணலான்னு போனேன். ஊருக்கு போகிறோம்ல ஃப்ரைடே, அதனால் வந்து வெயில் அங்கே அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி வேக்கூர் வந்துருச்சு. சரி, ஒரு வேக்கூர் பவுட்ரு வாங்கிட்டு ஷாம்பு ஹிமாலயா ஃபஸ்ட்டு வந்து டவ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து முடி ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்துருச்சு. அதனால சரி ஹிமாலயாவுக்கு மாறியாச்சு. அது வந்து இப்போ நல்லா இருக்குது. அப்புறம் ஒரு சன்ஸ்க்ரீனு, ஒரு ஃபேஸ் வாஷ், அவ்வளோதாங்க. இதை மட்டும் வாங்கிட்டு வந்தால் பாதி கடை லீவு ரம்ஜான்னால. சரி, இன்றைக்கி போய் ஃப்ரைடே போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் ஹேர் ஆயில் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு கட்டு மாதிரி இருக்கும். அது வந்து பத்து ரூபான்னு கொடுத்தாங்க. அஞ்சு ரூபாக்கெலாம் கருவேப்பிலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி அப்புறம் சின்ன வெங்காயம் வெந்தயம் சேர்த்து அரைச்சி அது ஒரு எண்ணெய் ரெடி பண்ணிவிட்டேன். அப்புறம் வேம்பால பட்டை, வெட்டி வேர், வெந்தயம் இது சேர்த்து ஒரு எண்ணெய் ரெடி பண்ணேன்.
கிட்டத்தட்ட மூணு எண்ணெய் ரெடி பண்ணிட்டேங்க இன்றைக்கி. அப்புறம் இன்னொன்று வந்து எல்லா லீஃபும் அம்மா வந்து காய போட்டு கொடுப்பாங்க பவுட்ரு ஆட்டம். அந்த லீஃபில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடாக்கி தேய்ச்சோம்னாவே முடி நல்லா வளரும். அந்த எண்ணெய் வந்தால் பாப்பா யூஸ் பண்ணுவேன். நான் வந்து இந்த வேம்பலைப்பட்டை வெட்டி வேர் இருக்குல்ல, அந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். கருவேப்பிலை, வெந் வெங்காயம், வெந்தயம் சேர்த்த எண்ணெய் வந்து ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இது வந்து எங்கள் வீட்டு குட்டி பையன் வரைஞ்ச ட்ராயிங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படியே அந்த ட்ராயிங்க்கு. அப்புறம் எப்பவும் போல் இன்றைக்கி இந்த ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you, bye.